Hi friends, welcome to Gomu's Lifestyle. பச்சை மிளகாவை தண்ணியில் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அது எதுக்காக அப்படின்னு இன்றைக்கான டிப்ஸில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்குள்ள உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, இன்றைக்கி என்னென்ன டிப்ஸுங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பு, இந்த மாதிரி pen வந்து நம்ம வீட்டில் நிறையா வச்சுருப்போம். ஆனால் அவசரமாக நமக்கு தேவைப்படும் போது ஒரு pen கூட கிடைக்கவே கிடைக்காது. என்ன தான் தேடினாலும் pen எங்கே தான் இருக்குதுன்னே தெரியாது. இனிமேல் அவசரமான நேரத்தில் நீங்கள் வந்து பெண்ணை வந்து தேடி அலையணும் தேவையே இல்லைங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கு இந்த மாதிரி ஒரு வளையல் எடுத்திருக்கிறேன். இந்த வளையலில் நம்மகிட்ட இருக்க பெண்ணை ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து மாட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நம்ம வீட்டு ஹாலில், ஸ்டடி ரூமில் ஏதாச்சும் ஒரு ஆணி இருந்ததுன்னா அந்த ஆணியில் கொண்டு போய் இந்த வளையலை மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம பெண்ணை வந்து இனிமேல் வந்து தேடி அலையணும்னு தேவையே இல்லை. நமக்கு தேவைப்படும் போது டக்குன்னு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெண்ணை எங்கேயாச்சும் வச்சுட்டு தேடுறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடையிலேருந்து Bread வாங்கிட்டு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அதை கொஞ்சமாக எடுத்துகிட்டு மீத ப்ரெட்டை வந்து அப்படியே வந்து ஒரு ரப்பர் பேண்ட் ஏதாச்சும் போட்டு வச்சுருவோம். அந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா உள்ளே எறும்பு போயிடும், இல்லைன்னா காற்று போய் Bread வந்து ஹார்டாயிரும், நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்காது. இந்த Bread பாக்கெட்டை நம்ம வந்து எப்படி வந்து இதை கவர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். Bread வந்து கொஞ்சமாக தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணியிருப்போம், மீத Bread இருக்கும். இந்த கவரை வந்து இந்த மாதிரி வந்து கிழிச்சு விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமுமே இந்த மாதிரி வந்து சிசர் வச்சு கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு முடிச்சு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் முடிச்சு போட்டு வச்சிங்க அப்படின்னா Bread பாக்கெட்டில் எறும்பும் போகாது, அதேமாதிரி காற்றும் போகாது. நமக்கு வந்து Bread வந்து காயவே காயாதுங்க. ரப்பர் பேண்டு போட்டோம் அப்படின்னா காற்று போயிடும், எறும்பெல்லாம் போயிடும். நெக்ஸ்ட் டைம் நமக்கு யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சிங்க அப்படின்னா நல்லா டைட் ஆயிரும். இதுக்காக ரப்பர் பேண்டு, கிளிப்பு இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. உள்ளே காற்றும் போகாது, எறும்பும் போகாது. இது Bread பாக்கெட்டுக்கு மட்டும் இல்லை, நம்ம பாக்கெட்டில் இந்த மாதிரி என்ன வாங்கினாலுமே நம்ம கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு மீதம் வந்து வச்சுருப்போம். அந்த மாதிரி நீங்கள் பாக்கெட்டில் வாங்குகிற எந்த பொருளாக இருந்தாலுமே இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாவை எதுக்காக தண்ணியில் போடலாம் அப்படின்னு பார்க்கலாமா? ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு கிளாஸ் தண்ணிக்கு அரை கிளாஸ் வந்து வினிகர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு டவல் எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு 4-5 மடிப்பாக நம்ம மடித்து வச்சுட்டு இடிக்கல்ல வந்து நம்ம தட்டுனோம் அப்படின்னா நமக்கு வந்து சவுண்டே கேட்காது. அப்படி இல்லை அப்படின்னா வீடே அதிருத மாதிரி வந்து சவுண்டு கேட்கும். இந்த மாதிரி ஒரு டவலு ஒரு துணியை வந்து நாலாக மடித்து நீங்கள் போட்டு தட்டி பாருங்கள், உங்களுக்கு வந்து சவுண்டே வராது. ஒரு 4 பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த இடிக்கல்ல சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி ஒடிச்சிட்டு அதையும் வந்து இடிக்கல்ல போட்டு தட்டி எடுத்துக்கலாம். 1 2ஆக நம்ம வந்து நச்சு இதை எடுத்துக்கலாம். மிக்சியிலலாம் அரைக்கணும் தேவையில்லை, இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டாலே போதும். மிளகா வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இதை தட்டிட்டு நம்ம வினிகரும் தண்ணியும் சேர்த்து வச்சுருக்க இந்த தண்ணியில் பூண்டையும் மிளகாவையும் தட்டி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு இதை எடுத்துக்கலாம். ஏன்னா மிளகா சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் கைட்டை எடுக்கும்போது கையை வந்து ரொம்ப எரியும். பிறகு கண்ணுலலாம் தேய்ச்சிட்டோம் அப்படின்னா கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு இதை வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அந்த தண்ணியில் எடுத்து போட்டுட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு 10 to 15 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். இந்த தண்ணியில் அந்த பச்சை மிளகாவும் பூண்டும் நல்லா அதோட சாரெல்லாம் இறங்கி நமக்கு கிடைக்கும். அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டு போட்டு இதை மூடி வச்சுருவோம். 10 நிமிஷம் கழித்து இதை வந்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிருச்சுது. நல்லாவே வந்து பூண்டோடையும் பச்சை மிளகாவோடையும் அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கிருச்சுது. நம்ம வினிகர் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு நெடித்தன்மை இருக்கும். அதேமாதிரி பச்சை மிளகாவிலையும் ஒரு நல்ல ஒரு நெடித்தன்மை இருக்கும். இப்போ ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டி வச்சு இதை வந்து வடித்து எடுத்துக்கலாம். இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் அதிகமாக பல்லி கரப்பாம்பூச்சியோட தொல்லை வந்து அதிகமாக இருந்ததுன்னா இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டால் ஒரு பல்லி கரப்பாம்பூச்சி கூட வரவே வராது. இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஜூஸ் பாட்டில் எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து இந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் அதில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கிச்சனில் வந்து கவுண்டர் டாப்லலாம் வந்து பல்லி அதிகமாக வந்து நைட்டு டைமில் வரும். அதே மாதிரி கரப்பாம்பூச்சியும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நைட்டில் நம்ம வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி இந்த தண்ணியை வந்து கிச்சனில் ஓரமாக வந்து நல்லா தெளித்து விட்டுட்டு ஒரு துணி வச்சு தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா கரப்பாம்பூச்சி பல்லி இதெல்லாம் வந்து வரவே வராது. அதேமாரி அடுப்புக்கு கீழேயும் இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா பல்லியோட தொல்லை வந்து இருக்கவே இருக்காதுங்க. எங்கள் சாப்பாட்டிலலாம் விழுந்துருமோ நமக்கு பயமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பயப்படவே வேண்டாம். அதேமாரி கிச்சன் சிங்குக்கு கீழே அந்த தண்ணி போகிற இடத்துலையும் இந்த தண்ணியை வந்து நீங்கள் தெளித்து விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு பல்லி கரப்பாம்பூச்சி கூட வரவே வராது. நமக்கு பல்லியை பார்த்தா அருவருப்பாக தெரியும். இனிமேல் வந்து உங்கள் வீட்டில் ஒரு பல்லி கூட இருக்காது. அதேமாதிரி டியூப் லைட்டுக்கு மேலெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக நைட் டைமில் இருக்கும். செவுருலலாம் ஓரங்கள்லாம் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துலலாம் இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா பச்சை மிளகாவோட நெடித்தன்மைக்கும் வினிகரோட நெடிக்கும் அந்த பூண்டோட வாசனை வந்து பல்லி கரப்பாம்பூச்சிக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால் ஒரு பல்லி கரப்பாம்பூச்சி கூட உங்கள் வீட்டு பக்கமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். ஒரு பல்லி கரப்பாம்பூச்சி கூட உங்கள் வீட்டில் இருக்காது. இந்த டிப் பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். 2 ஊக்கு எடுத்திருக்கிறேன். நெயில் பாலிஷை வந்து இந்த மாதிரி ஊக்கில் அந்த கீழே இருக்க பகுதியில் நல்லா வந்து இதை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நல்லா 2-3 கோட்டிங் அடித்து நல்லா திக்காக வந்து இதை அடித்து விட்டுக்கலாம். இது எதுக்காக அடிக்கிறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதை வந்து அடிச்சுட்டு இது வந்து நல்லா காயணும். காயறதுக்கு முன்னே இதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இது ரெண்டையும் அடிச்சுட்டேன். இது நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காட்டுறேன். 2 ஊக்குலையுமே நெயில் பாலிஷ் அடித்தோம், நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம சேரீயில் ஷால்லெல்லாம் வந்து பின் குத்துவோம். அப்படி பின் குத்தும் போது இந்த ஊக்கு வந்து மாட்டிக்கும். அதுக்கப்புறம் அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். நைஸான துணியாக இருந்ததுன்னா அது கிளிய கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நெயில் பாலிஷை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேரீயில் சுடிதார் ஷால்லெல்லாம் பின் குத்துனீங்க அப்படின்னா கிளியவும் செய்யாது, அது வந்து நமக்கு மாட்டிக்கவும் செய்யாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த டிப்பு, இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கிறேன். இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எந்த பவுடராக இருந்தாலுமே கொஞ்சம் இந்த மாதிரி இந்த தண்ணியில் தூவி விட்டுக்கலாம். இதை வந்து நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியோட இந்த பவுட்ரு வந்து நல்லா கரையணும். அந்த மாதிரி வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் முகம் பார்க்குற கண்ணாடி வச்சுருப்போம். அந்த கண்ணாடியிலலாம் வந்து ரொம்ப அழுக்கு படிஞ்சு டாட் டாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு முகம் பார்க்குறதுக்கு தெளிவாகவே இருக்காது. 2 டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். இந்த பவுட்ரு தண்ணியில் இந்த மாதிரி முக்கிட்டு லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டுட்டு நம்ம வீட்டில் இருக்கிற இந்த கண்ணாடியில் இதை வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய புள்ளி புள்ளியாக அழுக்காக இருக்கும்ல, அது எல்லாமே போயிடும். கண்ணாடி நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிரும். பவுட்ரு வந்து சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணும்போது நல்லா சைனிங்காகவும் இருக்கும் கண்ணாடி. நமக்கு வந்து முகம் பார்க்கும்போது நல்லா தெளிவாகவும் இருக்கும். பாத்ரூமில் இருக்கிற கண்ணாடியுமே வந்து ரொம்ப வந்து அந்த சோப்பு தண்ணியெல்லாம் பட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அதையுமே நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முகம் பார்க்குற கண்ணாடி நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். நம்ம பீரோலில் இருக்கிற கண்ணாடியுமே இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் ஜன்னலில் இருக்க கண்ணாடியும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணினீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு தெரியும். க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு சுத்தமான துணி வச்சு தொடச்சிடணும். கண்டிப்பாக இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலில் பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.